தண்ணீர் பற்றி கவிதை. மண்ணில் ஒரு முத்தம் கண்ணீர் விடுகிறது. கண்ணில் நீலம் சேர்ந்திட கடலாகிறது. உன்னில் என்னில் தாகம் தீர்த்திட உயிராகிறது. வரப்பில் ஓடிக்கொண்டு பச்சை செடியை தேடிக்கொண்டு வளம் சேர்த்திட நீர் துளியாகிறது. குளமெங்கும் உயிர் துளியாகிறது. என்னில் நனையும் சாரல் துளியாகிறது. வீட்டுக்கு முன்னே ஒரு தண்ணீர் வைத்துவிடு, பறவைக்கு உயிராகும். வீட்டுக்கு பின்னே ஒரு மரம் வைத்துவிடு, அது நாட்டுக்கு உயிராகும். நீ வருவாய் என்று எத்தனை அடி தோண்டி பார்க்கிறேன், ஒரு பாட்டிலில் உன்னை அடைத்து விடுகிறேன். காற்றில் கலந்து ஆவியாகிறாய், வெயில் நேரம் நீ தேனாகிறாய். ஆடை சுத்தம் செய்ய நீ கலங்கி விடுகிறாய், உன்னில் பல ரசாயனம் மிதக்கிறது, மண்ணெங்கும் கலக்கிறது. இதற்கு யார் காரணம் மனிதா? வளர்ச்சி அடைந்தாலும் மழை நீரை சேமிக்கவில்லை எனில் வளர்ந்தும் எப்பயனும் இல்லை. மழை நீரை சேமிப்போம்.